உடலில் ஏதோ ஒரு பகுதியில் பல்லி விழுந்து விட்டது என்றால் அது நல்ல சகுனமா, நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறதா, இல்லை கெட்ட நிகழ்வுகளுக்கான அறிகுறியா என மனம் அங்கலாய்க்க தொடங்கிவிடும். காரணம், மற்ற எந்த பூச்சிகள் எதுவு விழுந்தாலும் யாரும் அதை நினைத்து கவலை கொள்ளப் போவதில்லை. ஆனால் பல்லி விழுந்தால் மட்டும் நம் மனம் பல்வேறு விதமாக சிந்திக்க தொடங்கிவிடுகிறது. அந்த அளவு நம் சம்பிரதாயங்களுக்கும் பல்லிக்கும் தொடர்பு இருப்பதே ஆகும். அதனால் உடலில் எந்த பாகத்தில் பல்லி விழுந்தால் என்ன பலன் உண்டாகும் என்பதை தெரிந்து வைத்திருந்தால் குழப்பமடைய வேண்டியதில்லை. வயிறு பகுதியின் வலப்பக்கம் பல்லி விழுந்தால் தானியங்களின் வரவோ அல்லது தானியம் சம்பந்தமான விவசாயம், வியாபாரத்தில் லாபமோ உண்டாகும். வயிற்று பகுதியின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது என்று பொருள். முதுகு பகுதியின் இடது பக்கம் பல்லி விழுந்துவிட்டால் நல்லது நடப்பதற்கான அறிகுறிகள் ஏதும் இல்லை. ஏதேனும் கவலை தரும் சம்பவங்கள் நிகழ வாய்ப்புண்டு. முதுகு பகுதியின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் தொழில், வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். இவற்றை அறிந்து கொண்டு அதற்கேற்றால் போல் முடிந்தவரை நம்மை தயார் செய்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மேலும் பல்லி விழும் பலன்கள் பற்றி அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.